எடப்பாடி அருகே குழந்தைகள் விற்பனை செய்த வழக்கில் மேலும் மூவர் கைது. எடப்பாடி அருகே பணம் தேவைக்காக தான் பெற்ற குழந்தையையே கூலி தொழிலாளி ஒருவர் விற்பனை செய்த வழக்கில் இடைத்தரகராக செயல்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இவ்வழக்கில் இரு பெண்கள் உள்ளிட்ட மூன்று இடைத்தரகர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் போலீசாரின் பிடியிலிருந்து தப்பி ஓடிய குழந்தையின் தந்தை மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். சித்தூர் கிராமம் திப்பத்தியான் வளவு பகுதியைச் சேர்ந்த சேட்டு கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளி. இவரது மனைவி குண்டுமல்லி. இந்த தம்பதிகளுக்கு கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்ற நிலையில் இதுவரை இவர்கள் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளனர். கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளியான இத்தம்பதிக்கு அண்மையில் ஆறாவதாக ஆண் குழந்தை பிறந்துள்ளது. பதினைந்து நாட்களேயான அந்த பச்சிளம் ஆண் குழந்தையை சேட்டு புரோக்கர்கள் மூலம் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கு விற்பனை செய்ய முயற்சி செய்துள்ளார். ஆனால் அந்த நபர் குழந்தையை சட்டப்பூர்வமாகவே தான் தத்தெடுக்க முடிவு செய்துள்ளதாக கூறி சேலத்தில் உள்ள குழந்தைகள் நல ஆணைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டுள்ளார். இதுகுறித்து மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் ஸ்ரீ முரளி ஆலோசனை பேரில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட குழந்தைக்கு பணம் தருவதாக கூறி குறிப்பிட்ட இடத்திற்கு வரவழைத்து காவல்துறையினர் உதவியுடன் குழந்தையின் தந்தை சேட்டுவை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது ஏற்கனவே தனக்கு பிறந்த மூன்று குழந்தைகளை தலா ஒரு லட்சம் ரூபாய்க்கு இடைத்தரகர்கள் மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதியை சேர்ந்தவர்களுக்கு விற்பனை செய்ததும், தற்போது பிறந்த ஆண் குழந்தையை குமாரபாளையம் பகுதியை சேர்ந்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முயற்சித்த போது போலீசாரிடம் சிக்கியதும் தெரியவந்தது. இதனை அடுத்து சேட்டுவை கைது செய்த பூலாம்பட்டி போலீசார் தொடர்ந்து அவர் குழந்தைகளை விற்பனை செய்த விவரம் குறித்தும் அதற்கு துணையாக செயல்பட்ட இடைத்தரகர்கள் குறித்தும் விசாரணை மேற்கொண்டபோது குழந்தைகளை விற்பனை செய்த இடைத்தரகராக செயல்பட்ட எடப்பாடி அடுத்த ஆலச்சம்பாளையம் அரசு பேருந்து பணிமனை அருகே வசித்து வரும் ஆறுமுகம் மகன் முனுசாமி என்பவரையும் மற்றும் எடப்பாடி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட செல்லியாண்டி அம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவரையும் புதன் அன்று போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் போலீசாரின் பிடியிலிருந்து குழந்தையின் தந்தை சேட்டு தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. தப்பி ஓடிய சேட்டு சிலருக்கு கைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அவரது அழைப்புகளை ஆய்வு செய்த போலீசார் இந்த வழக்கில் குழந்தைகளை விற்பனை செய்திட இடைத்தரகர்களாக செயல்பட்ட தேவூர் அருகே உள்ள புள்ளக்கவுண்டம்பட்டி பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன், அவரது மனைவி லோகம்மாள், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள கல்லாங்காட்டு வலசு பகுதியைச் சேர்ந்த தனசேகரன் மனைவி பாலாமணி உள்ளிட்ட மூவருடன் தப்பி ஓடிய குழந்தையின் தந்தை சேட்டுவையும் இன்று கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் அளித்த தகவலின் பேரில் தனிப்படை போலீசார் மதுரை மற்றும் ஈரோடு பகுதிகளில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.